தருமபுரி அதியமான்கோட்டை செந்தில்பப்ளிக்பள்ளியில் நவராத்திரி திருவிழா. தருமபுரி மாவட்டம் அதியமான்கோட்டை செந்தில் பள்ளியில் நவராத்திரி திருவிழா இனிதே தொடங்கியது. முப்பெரும் தேவியரான துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதியை வழிபடும் திருவிழா நவராத்திரி திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. முதல் நாள் கலசம் வைத்து மங்கள ரூபிணி பாடலுடன் இவ்விழா தொடங்கியது. முழு முதற் கடவுளான விநாயகரில் தொடங்கி அஷ்ட லட்சுமிகளும் தச அவதார காட்சிகளும் கிருஷ்ணரின் கோபியர் நடனத்துடன் கூடிய சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சிலைகள் வைத்து நவராத்திரி கொலு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் குழந்தைகள் கடவுளின் வேடம் அணிந்து வந்து இவ்விழாவினை சிறப்பித்தனர். இவ்விழாவானது தொடர்ந்து பத்து நாட்கள் நடைபெறும். இவ்விழாவில் செந்தில் கல்வி குழுமங்களின் தலைவர் திரு செந்தில் சி கந்தசாமி, துணைத் தலைவர் திருமதி கே மணிமேகலை கந்தசாமி, செயலாளர் கே தனசேகர் மற்றும் தாளாளர் திருமதி தீப்தி தனசேகர், நிர்வாக அலுவலர் ஜே கார்த்திகேயன், முதன்மை முதல்வர் திரு சி சீனிவாசன், முதல்வர் திரு பி செந்தில் முருகன், துணை முதல்வர் திரு எஸ் ராஜ்குமார், பொறுப்பாசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் உள்ளிட்டோர் நவராத்திரி திருவிழாவில் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.